உட்காருங்கண்ணே. இங்க பாருங்க, வாழ்க்கை பூரா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம் வாங்கினா உங்களுக்கு வயசாயிரும். இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல. அப்படி கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு குழந்தை குட்டி பத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் எப்படி பத்தும்? குடும்பத்தோட பிச்சை எடுக்க வேண்டியதான்.
அதுக்கு என்ன என்னடா செய்ய சொல்ற?
நாற்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடியே சம்பாதிங்க.
அது எப்படா முடியும்?
அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன?
இதான் ஐடியாவா?
நீங்க நூறாண்டு காலம் சாவே இல்லாத வாழக்கூடிய ஒரு அமிர்தத்தை நாங்க விற்பனை செய்வோம். பார்க்கடலை கடைஞ்சி என்ன பாற்கடலை வாசுகின்ற பாம்பை விட்டாவது கரைச்சி கொண்டு வந்து உங்களுக்கு நாங்க அமிர்தத்தை தருவோம். அப்படிதான் நமக்கு கதை சொன்னாங்க. உண்மையிலே அமிர்தம் அது இல்லை. பனை மரத்திலிருந்தும் தென்னை மரத்திலிருந்தும் இறக்கக்கூடிய அந்த நம்மளுடைய உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய கள் தான் அமிர்தம். இந்த பனம்பால் தென்னம்பால் உங்களுக்கு ஊட்டச்சத்து உணவாக ஊட்டச்சத்து பானமாக கொடுப்போம். கண்டிப்பாக இந்த டாஸ்மார்க் மதுக்கடைகளை மூடிடுவோம். இந்த கள்ளச்சாராயம் வித்தாங்க பாருங்க விழுப்புரத்துல, அதுலயும் மருத்துவமனைக்கு போனேன்னு நானு அந்த ஊருக்கு போனேன். எப்படிப்பட்ட மருத்துவம் தெரியுங்களானே? அட்மிட் ஆன உடனே போன உடனே டயாலிசிஸ் பண்றேன்னு இந்த கழுத்துல ஒரு ஓட்டையை போட்டு விட்டுறாங்க. எல்லாருக்கும் வரிசையா போட்டு விட்டுன்னு படுக்க வச்சுட்டாங்க. கடைசியா ரெண்டு பேரை போய் அட்மிட் பண்ணாங்கண்ணே. இவர் பார்த்தாரு, போனா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாவு செய்தி வந்துகிட்டே இருக்கு. நான் அந்த கிராமத்துல தான் இருக்கேன், வந்துகிட்டே இருக்கு. முன போனாலும் குப்பம் செத்துட்டாரு, சுப்பம் செத்துட்டாரு, ரங்கசாமி செத்துட்டாருன்னு வந்துகிட்டே இருக்கு. இந்த ரெண்டு பேரும் பார்த்தாங்க, இல்ல போனா நம்மளை போட்டு தள்ளிடுவானோ போல இருக்குன்னு மருத்துவமனையில இருந்து தப்பிச்சு ஓட்டாங்க ரெண்டு பேரும். இவங்க கொடுத்த மருத்துவத்துல பார்த்து வியந்து தப்பிச்சு ஓட்டாங்க. தப்பிச்சு ஓட்ட ரெண்டு பேரும் பொழைச்சிக்கிட்டாங்கண்ணே. அம்புட்டு பேரும் குளோஸ். இதுல கள்ளச்சாராயத்தை நாங்கள் ஒழிப்போம் அப்படி சொல்லிட்டு ஒரே நாள்ல இருபத்தி ரெண்டு மணி நேரத்துல ரெய்டு விட்டு ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பேரை உள்ள போட்டாங்க. அதுல அளவு என்ன நடந்து போச்சுன்னா, கள்ளச்சாராயம் வித்தவன் பாதி பேர் வெளில இருக்கான். கல்லு இறக்கிட்டு இருந்தாங்க பாருங்க பனை தொழிலாளர்கள், அவங்கள போய் குடிச்சு பிடிச்சி வந்து நூறு பேரை உள்ள வச்சிருக்காங்க. ஏன் கணக்கு காட்டணும்? இதுலயும் பெருங்கொடுமை என்ன தெரியுமா? இதெல்லாம் திராவிட மாடல்ல வருது, நீங்க எல்லாம் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. கள்ள சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் அறிவிச்சாங்க. அதை வித்தார் பாத்தீங்களா ஒருத்தர், அவரு டெஸ்ட் பார்க்க ரெண்டு லோட்டா உள்ள இறக்கியிருக்காரு போல இருக்கு. அவரும் போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டாரு. முதல்ல அவர் போலன்னு தலைமறைவா இருந்துட்டாரு. அப்புறம் போறவன் அம்புட்டு பேரும் செத்து போயிடறான் செய்தி வந்தோடனே இவரும் போயிட்டு நானும் குடிச்சேங்க அப்படின்னு படுத்துக்கிட்டாரு. ஒரு கட்டத்துல காய்ச்சினதே இவரு தான் தெரிய வந்துருச்சு. அவருக்கு ஐம்பதாயிரம் நஷ்டஈடு கொடுத்தாங்க இவங்க. யார் காய்ச்சி வித்தார் பாருங்க, இருபத்தி ஏழு பேருக்கு சாவுக்கு காரணமா இருந்தவருக்கு ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு. கேட்டது என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க தவறுதெல்லாம் நடந்து போச்சு, தவறுதெல்லாம் நடந்து போச்சு, தெரியாம நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல வேலை முடிஞ்சிருக்கோம். நம்ம அமைச்சர் ஒருத்தர், அவருக்கும் குடும்பம் இருக்கா இல்லையா, நம்ம பாதுகாக்கணும்ல.
எல்லா களவாணி தனத்துக்கும் கத்து வச்சிருக்காங்கண்ணே. நாங்க என்ன சொல்றோம், கொலை பண்றவனுக்கும் குடும்பம் இருக்கா இல்லையா? இந்த ஜெயில இருக்கிற அம்புட்டு பேருக்கு மாசம் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. எவ்வளவு புத்திசாலித்தனமான ஒரு ஆட்சி அதிகாரத்தில் நாம இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் என்ன சொல்லி நம்ம நாசமுத்து போறதுன்னே தெரியல. காலத்திற்கும் இப்படியே கடந்து போய் மறந்து போய் இந்த ஆட்சி வந்தோடனே, இந்த ஆட்சி முடிஞ்சோடனே அடுத்த ஆட்சி அவங்க வந்து அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடும். திமுக இல்லையா, அப்புறம் அண்ணா திமுக அவங்க வந்தோடனே பாலாறு தேனாறு ஓடும். இங்க அமராவதி ஆறுன்னு ஒரு ஆறு ஓடுது, மொத்தமும் ஜாக்கடையா ஓடுது. அப்புறம் பார்த்தா கழிவு நீரா ஓடுது. எங்கெங்க ஆத்த காணோம் அப்படின்னா வடிவேலு மாதிரி கிணத்த காணோம். நான் போய் எங்கெங்க ஆத்த காணோம் நான் போய் சொன்னேன் நம்பிக்கிட்டேன். இந்த அமராவதி ஆத்துல குளிச்சு நான் ஊருக்கு வரும்போது, வந்த பிறகு வரும்போது சொன்னேன், உனக்கு கல்யாணம் நடக்கும்டா அப்படின்னு. பக்கத்துல ஒரு அக்கா சொல்றாங்க, கல்யாணம்லாம் நடக்காது, சொறி தான் வரும், தயவு செஞ்சு அங்க போயிடாதீங்க தம்பி. இந்த அமராவதி ஆறு ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படிங்க ஓடுச்சு? வயதுல பெரியவர்கள், என் பெற்றோர்கள், என் தகப்பன் வயதுடையவர்கள்லாம் இருக்கீங்க, எப்படி இருந்துச்சு? இப்படியா இருந்தது? இதற்கு காரணம் யாரு? வளங்கொழிக்கின்ற அந்த ஆறு இன்னைக்கு சாக்கடை கழிவுகளாலும் இந்த மாதிரி தொழிற்சாலை கழிவுகளாலும் சாய கழிவுகளால் நிறைஞ்சிருக்கே, இதுக்கு காரணம் யாரு? இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாரு? வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம் யாரு? மக்களுக்கு நல்ல கல்வி கிடைக்காத போனதுக்கு காரணம் யாரு? யாரு? நீங்கள் வாக்கு செலுத்தியவர்கள் தான். நீங்கள் வாக்கு செலுத்தியவர்கள் தான். உங்களுடைய வரி பணம் கொள்ள போயிட்டு இருக்கின்றதை கூட நம்ம மறந்துட்டோமே. கொள்ள போயிட்டு இருக்கின்றதை கூட பேருந்துல இலவசம் சொன்னோன்னே அத்தனை பேரும் போய் ஓட்டு போட்டாங்க. இப்ப அவங்க சீட்ல உட்கார விட மாட்டார் கண்டக்டர். ஓசி தானே, நின்ட்டு வாயா, காசு கொடுத்து வர்றவங்க உட்காருவாங்கல்ல. அப்படித்தான் பேசப்படுகிறது. ஏன் அமைச்சரே சொல்றாரு, ஓசி பஸ்ல போனீங்களா? யாரு இந்த ஓசி? இங்க இவர் போற கார் ஓசி, வாங்குற சம்பளம் ஓசி, வச்சிருக்க பிஏ ஓசி, எல்லாம் நம்ம காசு. இவர் கேட்கிறாரு பெண்களை, ஓசி பஸ், ஓசி பஸ்ல போறீங்களா? அதுக்கு மேல நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கிறார் ஒருத்தர். அவர் வயதுக்கும் அனுபவத்துக்கும் அவர் மீது எவ்வளவு மதிப்பு மரியாதையும் கொண்டிருந்தோம், ஒரே நிமிஷத்துல தூக்கி தூர போட்டார். இதற்கு மேலே நான் உங்களுக்கு பெருசா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அவர் சொல்றார், கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் தருவோம் தருவோம் சொல்லிட்டு அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி நீங்க எல்லாரும் வச்சுக்கிட்டு உங்க செல்போன் வச்சிருக்கீங்க இல்லையா, உங்க வீட்டு பெண்களுக்கு அவர் அட்வைஸ் பண்றாருங்க, செல்போன் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த செல்போனுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கங்க, அம்மாட்ட காசு கேட்காதீங்க. இரவு நேரத்துல என்ன பண்றீங்க, போர்வையை இழுத்து மூடிக்கிட்டு குசு குசுன்னு உங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட பேசுங்க. ஒரு அமைச்சர் சொல்றாங்க, நம் வீட்டு பெண்களை அவ்வளவு கேவலமாக சித்தரிச்சு பேசுறார். நமக்கு எதிர்ப்பே வரல. ஏன்? இவர்களை தலைவர்கள் என்று கொண்டாட தொடங்கிட்டோமே. கொண்டாட இவர்களுக்கு வாக்கு செலுத்த நாம் தயாராக தானே இருந்தோம்.
லட்சக்கணக்கான என் மக்களை கொன்று குவித்த இந்த அரசாங்கம் சரியானது நீங்க எப்படி நம்புனீங்க? இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்னு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தோத்துச்சு. இப்ப புனிதவான் மக்களை மாறிட்டாங்களா? மனித புனிதரா மாறிட்டாங்களா? ஒரு பள்ளிக்கூடத்தை, சென்னையில ஒரு பள்ளிக்கூடத்தை இடிக்கிறாங்க, இடிச்சு கல்யாண மண்டபம் கட்டுறாங்க. இதுதான் திராவிட மாடல். ஒரு அரசு பள்ளிக்கூடத்தை இடிச்சு அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் கல்யாண மண்டபம் கட்டுறார். இங்க எந்த பஞ்சாயத்து ராஜ் தலைவர், எந்த சேர்மன், எந்த ஒன்றிய கவுன்சிலர் இங்க தனக்கான சரியான நிர்வாகத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார்? யார் பண்ணிட்டு இருக்கிறாங்க? உங்களுக்கு என்ன விட நல்லா தெரியும் இந்த ஊர்ல யார் அதிகாரம் படைத்த நபர் என்று. அமைச்சரை விடுங்க, அமைச்சரை விடுங்க, அமைச்சர் கை காட்டுகின்ற ஆள் எல்லாம் இங்க அதிகாரம் படைத்த நபரா இல்லையா? அதிகாரம் மக்களுக்கானதா இல்லைங்க, அது மக்களுக்கான அதிகாரமா மாறணும், மாறணும். எங்கள்கிட்ட கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு ஒண்ணு இருக்கு. லஞ்ச ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு வச்சிருக்க ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த பாசறையில் உள்ள தம்பி தான் இப்ப கேஸை போட்டு வாங்கினது. அந்த அந்த பாசறை என்ன பண்ணிருக்கு தெரியுமா? இப்ப நீங்க போய் ஒரு அரசு அதிகாரிட்ட லஞ்சமா கொடுத்து கையெழுத்து வாங்குனீங்கல்ல, ஐநூறு ஆயிரம், பட்டாவுக்கெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்குறாங்க. அந்த மாதிரி வாங்குறீங்கல்ல, அந்த மாதிரி அதிகாரிகள்கிட்ட கொடுத்த பணத்தை பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுத்த பணத்தை அதிகாரிகளிடம் திருப்பி பெற்று மக்களிடம் ஒப்படைத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்கள் எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்று பாருங்க. நாங்கள் சொல்றோங்க, சாராயம் வித்து நாடு நடக்காது. ஏன் சாராயம் விற்கிற காசுல நாடு நடக்கல, வருமானம் அதன் மூலமா ஈட்டலைன்னு நான் சொல்லல, அந்த மது விலக்கு அமலாக்கத்துறையினோட அமைச்சரே சொல்றார். ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க? ஒயின் ஷாப்பு கூட மூடலங்க, பாரதான் மூடுறாங்க. பார அதற்கு இவர்கள் போய் வரிந்து கட்டு கொண்டு நிக்கிறாங்க. மூடிட்டீங்கன்னா எங்களுக்கு வருமானம் வராது. பார்ல வரக்கூடிய டெண்டர் இப்போது அரசாங்கத்தின் கையில் பணம் போகிறதா என்று கேட்டால் இல்லை, அவங்க கையில போகல. உண்மையிலேயே ஒரு குவார்டர் தயாரிக்க எவ்வளவு செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க? நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறானே, நூத்தம்பது ரூபாயா? பத்து ரூபா சேர்த்து நூத்தி அறுபது ரூபா. உண்மையிலேயே தயாரிப்பு செலவு எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூணு ரூபாய். இருபத்தி மூணு ரூபாய் அரசின் வரியோடு சேர்த்து முப்பத்தி மூணு ரூபாய். அதிகபட்சம் நாற்பது ரூபாய். நாற்பது ரூபாய் தயாரிப்பு உள்ள ஒரு பொருளை லாபத்தோடு நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. எங்க போகுது அந்த காசு? நூத்தி அறுபது ரூபா. எல்லாவற்றிற்கும் ஒரு தீப்பெட்டி வாங்கினா பில்லு வாங்குங்கிறோம். ஏன் மதுக்கடையில பில்லு கொடுக்க மாட்டீங்க? அதுவும் அரசு நடத்துகின்ற ஒரு நிறுவனத்துல ஏன் பில்லு தர மாட்டீங்க?
கொள்ளை அடிப்பதற்கு எவ்வளவு நுட்பமா திட்டமிடுறீங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்க எவ்வளவு நுட்பமா திட்டமிடுறீங்க. இந்த வீட்டுல இந்த வாக்கு இருக்கு, இந்த வீட்டுல இந்த தெருவுல இந்த சமூகம் இருக்கு, இவங்கள்ட்ட இப்படி பேசிதான் ஓட்டு வாங்கணும், இவங்கள்ட்ட இந்த உடை அணிஞ்சுதான் ஓட்டு வாங்கணும், இவங்களோட போனா தான் ஓட்டு வாங்கணும், இந்த தலைவரை பிடிச்சாதான் ஓட்டு வாங்கணும். எவ்வளவு நுட்பமா வேலை செய்றீங்க. அதுல பத்து விழுக்காடு மக்கள் நலனுக்காக திட்டமிட்டு செலவு செஞ்சிருந்தீங்கன்னா நாடு என்னைக்கோ நல்லரசாக மாறிடும். ஏழ்மை நிலையே இருந்திருக்காது. நாங்க ஒவ்வொரு குழுவிலையும் போய் ஒவ்வொரு பேங்க்லையும் போய் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன்காரர்களாக மாறி போனோம். எங்க வீட்டு பெண்கள்லாம் இப்ப வட்டமா உட்காந்துக்கிட்டு மைக்ரோ பினான்ஸ் கம்பெனி வந்து சிரிக்கிறாங்க. நீங்கள் அதுல ஒரு ஆள் தான், எனக்கு தெரிஞ்சு போச்சு. வட்டமா உட்காந்துக்கிட்டு சார் வந்துருவாரு, நான் பூம்புகார் தொகுதியில போட்டிட்டோமா, அப்ப நான் மக்களை திரட்டி ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஒரு பைக் வந்தது, அதோட சத்தம் கேட்டதுன்னு எங்க அந்த லோன் கொடுக்குற ஆபீசரோட பைக்கு சத்தத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. சார் வந்துட்டார் சார் வந்துட்டாருன்னு எல்லாம் கிளம்பி ஓட்டாங்க. நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கு கூட அவ்வளவு மரியாதை கிடையாது. யாருதான் அந்த சார்னு போய் கேட்டா லோன் எழுதுற அன்னைக்கு மட்டும்தான், வாங்குறதுக்குள்ள அவன் வந்து நாரிடுவான். அதுலயும் இப்ப இந்த தனியார் நிறுவனங்கள்லாம் இருக்கு பாருங்க, எளவு விழுந்தாலும் சரிதான், ஒரு வீட்டுல சாவு விழுந்துருச்சு, அந்த அம்மா அந்த வாரம் காசு கட்டாதுன்னா அதை பத்திலாம் அவனுக்கு கவலையே கிடையாது. தாலி அடமானம் வைத்தாவது அவன் கடனை கொடுக்கணும். இல்ல அப்படின்னா எல்லாரும் அந்த பத்து பேர்ல ஒரு ஒரு அம்மா தரலையா ஒன்பது பேர் சேர்த்து கட்டுங்க அப்பதான் போவேன்னு வீட்டிலேயே உட்காந்துக்கிறாங்க. அதுலயும் ஒரு பெரியம்மா, உனக்கு எவ்வளவு அடி எழுதுனாங்க? எனக்கு முப்பத்தையாயிரம் முடி. பாத்தியா எனக்கு நாற்பதாயிரம் வாங்குறது கடன், இதுல பெருமை. அதுக்கு வட்டி எவ்வளவு தெரியுங்களா? பதினெட்டு விழுக்காடு. பதினெட்டு விழுக்காடுல இருந்து இருபத்தி மூன்று விழுக்காடு வட்டி. நம்மள்ட்ட வட்டி வாங்குற ஆபீசர் சேர்ல உட்கார்ந்திருக்கார், இருக்கையில உட்கார்ந்திருக்கார். அவருக்கு வட்டி கொடுக்கிற எஜமானா கீழே வட்டமா உட்கார்ந்துட்டு அவருக்கு வணக்கம் சொல்லணும்னா. அதுல ஒரு சில கம்பெனி உறுதிமொழி வேற. ஆமாண்ணே, உறுதிமொழி எடுப்பாங்க. உறுதிமொழி எடுத்து தான் கடன் வாங்குவாராம், அவர் கடன் கொடுப்பாராம். எப்படி வச்சிருக்காங்க பாருங்க பெண்களை. என்றைக்காவது ஒரு அரசாங்கம் அதனுடைய ஆட்சியாளர்கள் தேடி வந்து இருபது பெண்கள் இருக்கிறீங்க ஒரு கிராமத்துல, வாங்க நான் பசு வாங்கி தரேன், நீங்க வளர்த்து அதுல இருந்து பாலை பீச்சு இந்த இருபது பெண்கள்கிட்ட கொடுங்க, நீங்க இந்த பாலை காய்ச்சுங்க, இதுல இருந்து தயிரோ மோரோ வெண்ணையோ ஒரு பொருளை எடுத்து தாங்க, அந்த வெண்ணெயை கொண்டு ஒரு நெய் தயாரிப்பு செய்யுங்க, இதுல இருந்து இது விற்பனைக்கு போகுது. ஊராட்சி அளவுல நூறு நாள் வேலைன்னு ஒரு வேலை கொடுக்குறீங்கல்ல, அது நூத்தம்பது நாள் ஆகி இருநூறு நாள் ஆகி இப்ப இருநூத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு. எந்த குடும்பமாவது இருநூத்தி ஐம்பது நாள் வேலை பார்த்த வரலாறு உண்டா? உண்மையிலே நீங்க வேலை பார்த்த வரலாறு உண்டா?
போய் அங்க உட்கார்ந்துக்கிறது. ஒரே குளந்தாங்க, ஊர்ல இருக்கிறது ஒரு குளம்தான். பதினஞ்சு வாட்டி அதை வெட்டுனேன்னு பில்லு போட்டு ஓவர்சீர் கொஞ்சம், மக்கள் நல பணியாளர் கொஞ்சம், நான் எல்லாத்தையும் சொல்லல, நேர்மையா வேலை செய்யறவங்களும் அங்கொன்று இங்கொன்று இருக்கீங்க. அவங்களுக்கு நான் சொல்றது போய் சேராது. யாரெல்லாம் களவாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் சேரும். அதை மக்கள் பணத்தை திருடிட்டு அதுல இந்த அம்மாக்கு அந்த மக்கள் நல பணியாளர் என்ன நினைக்கிறாங்களோ, ஓவர்சீர் என்ன நினைக்கிறாரோ அதான் சம்பளம். இருநூத்தி ஐம்பதும் கொடுப்பான், இருநூத்தி முப்பதும் கொடுப்பாங்க, இருநூறும் கொடுப்பாங்க, நூத்தி எண்பதும் கொடுப்பாங்க. அதுல காலையில அள்ளி போடுற மண்ணை சாயந்தரம் கொண்டு போய் தான் அந்த அம்மா கொட்டிட்டு வருவாங்க. இந்த வேலையை ஏன் நீங்க உற்பத்தியில ஈடுபடுத்தல? எப்ப ஒரு பத்து ஏக்கர் தரிசு நிலம் கிடக்கு, இருபது இளைஞர்கள் வாங்க, உங்களுக்கான உபகரணங்கள், அதற்கான உரம், விதை எல்லாத்தையும் நான் தர்றேன். நீ வீட்டு தோட்டம் அம, அதுல வர காய்கறியை நான் வாரங்கள்ல அரசை எடுத்து சந்தை போடும், நல்ல காய்கறியாச்சு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பாச்சு, என் மல் மண்ணு மலடானதை நான் தடுத்து நிறுத்திட்டேன், பொருளாதாரத்துக்கு பொருளாதாரமாச்சு, உணவு தேவைக்கு உணவு தேவைமாச்சு. நான் மற்ற மாநிலங்கள்ல ஏன் கையேந்தணும்? ஏன் கையேந்தணும்? ஏன் இதை நீங்க செய்ய மாட்டீங்க? ஏன் கிராமப்புறத்துல அந்த நிலமும் வளமும், இந்த இடத்துல பனை மரங்கள் இருக்கா? அந்த பனை மரத்துல இருந்து வர்ற மட்டையை நீ இந்த தொழில்நுட்பத்துல பயன்படுத்து, அந்த பனம்பாலை இறக்கு, அதுல இருந்து நீ கருப்பட்டி தயார் பண்ணு, அதுக்கு ஐம்பது பேருக்கு வேலை கொடு. சின்ன சின்ன தொழிற்சாலைகள், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் ஏன் கொடுக்கல? ஏன்னா நீ உழைச்சனா, நீ சம்பாதிச்சிட்டனா, நீ யாரிடமும் கையேந்த மாட்ட, யாரிடமும் கையேந்த மாட்ட, எதிர்த்து பேசுவ. நான் கொடுக்கிற ஐநூறு ஆயிரம் வாங்கிட்டு நீ ஓட்டு போட மாட்ட. நான் மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன்னு சொன்னா நீ ஏமாற மாட்ட. நான் பஸ்ஸுக்கு இலவசம் சொன்னா நீ ஏமாற மாட்ட. என்கிட்ட காசு இருக்கு, நான் போய்க்கிறேன்னு நீ திமிரா பேசுவ. அந்த திமிரு இருந்தால் திருடுறவன் வாழ முடியாது என்பதற்காக உங்களை வறுமையிலே வச்சிருக்காங்க. நீங்க தேர்தல் வர்றப்பெல்லாம் பாருங்க, ஏழைகளின் சின்னம் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ஏன் ஐம்பது வருஷமா நான் ஏழை, உனக்கு ஓட்டு போட்ட நான் ஐம்பது வருஷமா ஏழை. ஆனா என்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போன நீங்க பரம்பரை பணக்காரர்களா? இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. இன்னைக்கு பல அமைச்சர்கள் நாகராஜ சோழன் எம்ஏவா தான் இருக்கீங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியில் நாங்களா தான் அமைச்சரவையில் இடம்பெறுவோம். இந்த போக்கு சரியான போக்கே இல்லைங்க. இதுக்கு மேலே நீங்கள் விழித்துக் கொள்ளல அப்படின்னா நாங்க சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து இன்னைக்கு அரசியல்ல இறங்கி, எங்களுக்கெல்லாம் வயசு என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? எங்களுக்கும் பெரிய கனவு இருந்ததுங்க. படிக்கணும், படிச்சோம், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு அரசு அதிகாரியா உட்காரணும், மக்களுக்கு பணி செய்யணும், ஆயிரம் கனவுகளோடு வந்தோம். வீட்டுக்குள்ள வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, நான் எல்லாவற்றிற்குமாக பறி கொடுத்திருக்கிறேன். என் இனத்தை பறி கொடுத்திருக்கேன், என் நிலத்தை பறி கொடுத்திருக்கேன், என் நீரை பறி கொடுத்திருக்கேன், என் கல்வியை பறி கொடுத்திருக்கேன். ஒரு மேம்பட்ட க வகுப்பு புள்ள புள்ள பணக்கார வீட்டு புள்ள படிக்கிற கல்வி எனக்கு கிடைக்கலங்க, எனக்கு கிடைக்கல. நான் நல்லா விளையாடுவேன், ஆனா எனக்கான பயிற்சி வழங்கப்படலை. ஏன்? நான் கிராமத்துல படிச்சேன்.
வழங்கப்படல. எனக்கான தனித்திறன் நிறைய இருந்தது, பாடல் ஆடல் நிறைய தனித்திறன் இருந்தது, கவிதை எழுதுறதுன்னு யாருமே அதை ஊக்குவிக்கல. ஏன்? அதற்கான கல்விக்கூடங்கள் எனக்கு சரியா அமையல. ஒரு தனித்திறன் கல்வியை ஊக்குவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கப்படல. சரி, நமக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சது, அந்த வேலையை நோக்கி போவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல சரியான பாதுகாப்பு இல்லை. அப்ப எதுக்காக இந்த அரசு, எதுக்கு நமக்கு இந்த வாழ்க்கை? அப்ப எது குறைவாக இருக்கு? நல்லவர்கள் கையில், சரியானவர்கள் கையில், யாருக்கு தேவையோ அவர்கள் கையில் இந்த அதிகாரம் இல்லாமல் போனதுதான் காரணம் என்பதை உணர்ந்து இந்த எளிய மக்களுக்கான அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி மிக பெரும் ஒரு அரசியல் பெரும் இயக்கமாக, கட்டமைப்பாக, கட்சியாக மாறி உங்களிடம் நிற்கிறது. இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நான். இந்த வீதி எங்கும் பறக்குது பாருங்க புலிக்கொடி. இது யார் பிடிச்ச கொடின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவும் அண்ணா திமுகவும் மற்ற கட்சிகளும் வைத்திருப்பது போன்று ஏதோ ஒரு வண்ண கொடி இல்லைங்க, ஏதோ ஒரு வண்ண கொடி இல்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அறம் வாய்ந்த தமிழ் மக்கள் பிடித்த சோழர் நிலத்தினுடைய பெருங்கொடியாம் புலிக்கொடி. ஆயிரம் வருஷம் ஆச்சுங்க, ஆயிரம் வருஷம் ஆச்சு. தமிழருடைய வாழ்க்கை, வரலாறு, கலை, பண்பாடு, கல்வி எல்லாவற்றையும் அழித்து ஒழித்து விட்டோம், தமிழன் தன் வரலாற்றை மறந்து விட்டான் என்று திரிந்து கிடந்தவர்களுக்கு பாடம் புகட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் ஈழத்தில் பிடித்த புலிக்கொடியை தமிழ்நாட்டில் பறக்க விட்டான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman. தமிழனுடைய அறமும் வரலாறும் வாழ்க்கை நெறியும் ஒருபோதும் எவனாலும் அழிக்க முடியாது என்பதற்கான ஆக பெரும் உதாரணம் இந்த புலிக்கொடி. இதை தூக்கி சுமப்பதே எங்களுக்கு மிகப்பெரிய வலிமை, பலம். இன்னும் சொல்ல போனா எங்களுடைய ஒட்டுமொத்த வீரமே அந்த கொடிதான். அப்படிப்பட்ட வரலாற்றை திருப்பி தமிழர் நிலத்துல புகுத்தி இருக்கக்கூடிய, தமிழ் மக்களை நல்ல அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் அமர நினைக்கக்கூடிய எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று நாம் தமிழர் கட்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. எங்களை அன்பு கொண்டு நேசியுங்கள். எல்லாரும் உங்கள் வீட்டு பிள்ளை என்று சொன்னார்கள். உண்மையில் உங்கள் வீட்டு பிள்ளை நாங்கள் தான். ஏனென்றால் உங்களை போன்ற ஏமாந்து ஏமாந்து இனிமேல் ஏமாற முடியாது என்று உரிமைக்காக போராட வந்த புரட்சியவாதிகள் நாங்கள். வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள், எளிய மக்களின் அரசாங்கம் வெல்லட்டும். உலகத்துக்கெல்லாம் உணவளித்து விட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் ரெண்டு கையில் கரும்பேந்தி ஒரு விவசாயி வாடி கிடக்கிறான். நன்றி உணர்ச்சியோடு, உண்மையில் விடியலுக்கான நன்றி உணர்ச்சியோடு ஒரு முறை அவனை தொட்டுவிட்டு வாருங்கள்.